முன்னாள் முதல்வர் திமுக தலைவர் கலைஞர் அவர்களின் தொண்ணூத்தி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு திமுக சார்பில் விருதுநகரில் இருநூறு ஏழை எளிய மக்களுக்கு கொரோனா நிவாரண உணவுப் பொருட்களை virudhunagar சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீனிவாசன் வழங்கினார். தலைவர் கலைஞர் அவர்களின் தொண்ணூத்தி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டும் தமிழகத்தில் கொரோனா பெருந்தொற்று காரணமாக ஏழை எளிய மக்களுக்கு உதவும் வகையில் virudhunagar ராமமூர்த்தி ரோடு நீர்த்தேக்கம் நிலையம் அருகில் திமுக முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவர் பாக்ஷா ஆறுமுகம் அவர்கள் ஏற்பாட்டில் virudhunagar சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ஆர் சீனிவாசன் அவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு கொரோனா நிவாரணப் பொருட்களாக அரிசி மற்றும் காய்கறிகள் மற்றும் மளிகைப் பொருட்கள் அடங்கிய உணவு தொகுப்பினை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அருப்புக்கோட்டை முன்னாள் சேர்மன் சுப்பாராஜ் மற்றும் திமுக துணைச் செயலாளர் ரமேஷ்குமார் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர்.